ஓம் நம சிவாயம். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் பார்க்க போறது பல குடும்பங்களை தூக்கமில்லாமல் வைக்கும் ஒரு விஷயம், கடன். முயற்சி செய்கிறோம், உழைக்கிறோம், ஆனா கடன் மட்டும் குறைய மாட்டேங்குது. இதுக்கு காரணம் பணக்குறை மட்டும் இல்ல, ஆற்றல் தடை. இந்த வீடியோவில சிவன் அருளால் அந்த தடையை உடைக்கும் ஒரு ரகசிய மந்திரம் பற்றி பேச போறோம். இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கடன் ஏன் தீர மாட்டேங்குது? பலர் நினைப்பாங்க, வருமானம் குறைவா இருக்கு, அதனாலதான் கடன். ஆனா உண்மை அது மட்டும் இல்லை. தேவையில்லா செலவுகள், தவறான முடிவுகள், மன அழுத்தம், பணம் வராம தடுக்கிற பிரச்சனை, இதெல்லாம் சேர்ந்தாதான் கடன் பெருகுது. அதனாலதான் பணம் வருவதோட சேர்த்து பணம் தங்குற சக்தியும் முக்கியம். சிவன் ஏன் கடன் தீர்க்கும் தெய்வம்? சிவன் என்பது ஆடம்பரம் இல்லாத தெய்வம், தேவையற்ற ஆசையில்லாத தெய்வம். அவர் சொல்லும் பாதை எளிமை, தெளிவு. கடன் என்பது எப்பவும் அதிக ஆசையிலிருந்து தான் வரும். சிவனை நினைத்தால் மனம் அமைதியாகும், தவறான செலவுகள் குறையும், கடன் மெதுவாக கரையும். ரகசிய சிவ மந்திரம்: ஓம் நம சிவாய ரிண விமோசனாய நமக. இந்த மந்திரத்தில் ரிண என்றால் கடன், விமோசனம் என்றால் விடுதலை, அதாவது கடனிலிருந்து விடுவிக்கும் சிவசக்தி. இந்த மந்திரம் எப்படி வேலை செய்கிறது? இந்த மந்திரம் பணத்தை வானிலிருந்து விழ வைக்காது. ஆனால் சரியான முடிவுகளை எடுக்க வைக்கும், தவறான செலவுகளை குறைக்கும், வருமான வாய்ப்புகளை திறக்கும், பண ஓட்டத்தை சீராக்கும். இதுவே கடன் தீர்க்கும் உண்மையான வழி. ஜெபிக்கும் சரியான முறை: காலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள் ஜெபியுங்கள். திங்கட்கிழமை மிக சிறந்த நாள். சிவன் படம் அல்லது லிங்கம் முன் ஜெபியுங்கள். தீபம் ஏற்றி வழிபடுங்கள். 21 முறை அல்லது 108 முறை ஜெபியுங்கள். ஜெபிக்கும் போது மனதில் இருக்கும் ஒரே எண்ணம், எனக்கு பண சுமை குறைய வேண்டும். ஒரு முக்கிய விதி: மந்திரம் சொல்லிவிட்டு தேவையில்லாத கடன் வாங்கக்கூடாது, ஆடம்பர செலவு கூடாது. சிவன் அருள் கிடைக்க கட்டுப்பாடு மற்றும் நம்பிக்கை இரண்டும் தேவை. எப்போது மாற்றம் தெரியும்? சிலருக்கு 7 நாட்களில், சிலருக்கு 21 நாட்களில், சிலருக்கு ஒரு மண்டலம். கடன் ஒரு நாளில் உருவாகவில்லை. அதனால் தீரவும் கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் தீரும், இது நிச்சயம். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லுங்கள். சிவனை நம்புங்கள். உங்கள் முயற்சியை நிறுத்தாதீங்க. கடன் நிரந்தரம் இல்லை, சிவன் அருள் நிரந்தரம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.